ஹாய் காய்ஸ், நல்ல உள்ளவங்க அனைவருக்கும் நன்றி. நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம எலெக்ஷனுக்கு முன்னாடி தான் நம்ம MD sir பேசி மினிமம் ஒரு 1 மந்த்து 1.5 மாதம் ஆயிடுச்சு கரெக்டாக. MD sir வந்து ஃபேஸ் காட்டி பேசி பயமாக இருந்துச்சு, என்னாச்சு ஏதாச்சுன்ட்டு நிறைய பேர்த்துக்கு பயமாக இருந்திருக்கும். அந்த பயத்தெல்லாம் போக்குற வழியில் இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்ப்போம். அதுவும் இல்லாமல் நிறைய பேர்த்துக்கு வந்து myv3ads பற்றி தகவல் தெரியாமல் இருக்குது. அவங்க எல்லாத்துக்கும் வந்து நம்ம சேனலை கொஞ்சம் வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கு முன்னாடி நிறைய பேர் நம்ம சேனலை பார்க்குறீங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் மணி ஏர்னிங் பண்ணுறதுக்கு தவிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு இது ஒரு அத்தியாயமாக இருக்கட்டுமே. நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச வரையும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குறீங்க நீங்கள் மறக்காமல் ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மூலமாக தான் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும், சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்கன்னா மட்டும்தான் நம்ம myv3adsலேருந்து வர அமௌண்ட் வந்து உங்களுக்கு வித்ட்ரா ஆகும், இல்லாட்டி வித்ட்ரா ஆகாது. லைக் பண்ணலாட்டி உங்களுக்கு வந்து ஆப் அன்றைக்கான அமௌண்ட்டு உங்களுக்கு கிடைக்காது, சரிங்களா? அதெல்லாம் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். சரி கைஸ், ரொம்ப நாள் கழித்து நம்ம MD sir வந்துட்டு நம்ம சேனலில் வந்துட்டு வீடியோ போட்டிருக்காரு. அது என்ன ஏது அப்படின்றத இன்றைக்கி நம்ம டீட்டெயிலாக தெளிவாக பார்க்க போகிறோம். நமக்கு வந்து ஜூன் மாதம் 4ஆம் தேதி அந்த டைமில் எல்லா ஆப்ஷனும் வந்து ஓப்பன் ஆயிரும், பழைய மாதிரி கம்பெனி ஒர்க் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு நம்ம MD sir. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றத இந்த வீடியோலேருந்து நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். அதுவும் போக சேலம், மதுரை, திருநெல்வேலி இந்த மாதிரி மாவட்டங்களுக்கும் ஒரு முக்கியமான அறிவிப்பு கொடுத்துருக்காரு. எல்லாத்துக்கும் ஒரு நம்பிக்கையான ஒரு இதாக இருக்கும் இந்த வீடியோ, சரிங்களா? மறக்காமல் ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். சரி கைஸ், ஃபஸ்ட் டாபிக் போயிடுவோம். நிறைய பேர் வந்துட்டு இப்போ வந்துட்டு SG4 அந்த மாதிரி ஒரு ப்ரொமோஷனில் இருந்திருப்பீங்க. நிறைய பேருக்கு அந்த மாதிரி ப்ரொமோஷன் ஆனதில் நம்ம டீட்டெயிலே இருக்கும். ஒரு 2 நாள் வந்து ட்ரிப்பு கூப்பிட்டு போகிற மாதிரி சொல்லியிருப்பார். அந்த ட்ரிப்பில் தான் இப்போ போயிட்டு இருக்குது. அதை பற்றி பேசியிருக்காரு MD sir. ஏன்னா ட்ரிப்பு போகாதவங்க எல்லாத்துக்கும் போகிற மாதிரி ஒரு இது சொல்லியிருக்காரு. சப்போஸ் உங்களுக்கு எதாவது டவுட் இருந்துச்சுன்னா, இந்த மாதிரி போகணும் போல் நானும் SG4 தான் போக முடியல அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான நான் எப்படி முடிவு எப்படி ஸ்டெப் எடுக்கணும் அப்படின்றது நான் தெளிவாக உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா கைஸ்? நெக்ஸ்ட்டு வந்து இன்னொரு டாபிக் என்னென்னா ஹப்பு. ஹப் மீன்ஸ் தலை நிறுவனம் அப்படின்னு வச்சுக்கலாமே. தலை நிறுவனம் இங்கே வந்து கோயம்புத்தூரில் ஒரு இது இருக்குது ஹப்பு. இப்போ வந்து நெக்ஸ்ட்டு வந்து மதுரை அப்படின்னு கொண்டு வராங்க. நம்ம சேலம் மக்களுக்காக மே மாதம் 3ஆம் தேதி நம்ம சேலத்தில் வந்து ஹப்பு ஓப்பன் பண்ணுறாங்க. முடிஞ்ச வரையும் எல்லாம் போய் அங்கே விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஏதோ வாங்கணும் அப்படி இப்படின்னா கூட வாங்க, ஸ்டோர் அந்த மாதிரிலாம் போனால் கூட.
எந்த ஒரு கட்டாயமும் இல்லை. உங்களுக்காக கண்டிப்பாக அது வந்து எப்பயுமே ஓப்பனில் இருக்கும். இது மூலம் நம்ம வந்து ஒரு நம்பிக்கை வைக்கலாம். சரி, இன்னும் கம்பெனி ரன் ஆகிட்டு தான் இருக்குது, இன்னும் பெருசாக போக போகுது. ஏன்னா 2026இல் வேறு லெவலில் நம்ம கம்பெனி கொண்டு போய் நிறுத்தணுன்றதான் நம்ம கம்பெனியோட நோக்கமே. அதுக்கான ஒரு ஃபஸ்ட்டு ஒரு தொடக்கம் தான் இது அப்படின்னு நான் நம்புகிறேன். சரிங்களா கைஸ்? நெக்ஸ்ட்டு MD sir என்னாச்சு ஏதாச்சு இத்தனை நாள் பேசலையே அப்படின்னு பயந்துட்டு இருந்தோம் எலெக்ஷனுக்கு அப்புறம். எனக்கு ஒரு டவுட்டு, உங்களுக்கு அந்த டவுட்டாக இல்லையான்னு மட்டும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டவுட்டு உங்களுக்கு இருக்குது அப்படின்னா ரெட் கலர் ஹார்ட் மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? சரி, பணம் கொடுக்கறதுனால ஏதோ ப்ராப்ளம் வரும் எலெக்ஷன் டைம், ஓகே தான். பட் ஏன் ரிசல்ட் வரையும் தள்ளி வைக்கிறாங்க? நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஏன் ரிசல்ட் வரையும் தள்ளி வைக்கிறாங்க அப்படின்றத கீழே வந்து உங்களுக்கு தெரிஞ்ச எதாவது ஆன்சர் இருந்தால் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், எனக்கு சீரியஸாக தெரில. சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம மைவி3 ஆட்ஸில் நிறைய அப்டேட்லாம் போயிட்டு இருக்குது. நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலமாக அவங்களுக்கும் நிறைய தகவல் தெரியும். எத்தனை பேர் எவ்வளோ பெண்டிங் அமௌண்ட் இருக்குது, இன்னும் வரல ப்ரோ, போட்டேன் ஆனால் இன்னும் வரல அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. எல்லாம் வெயிட் பண்ணுங்கள், பொறுமையாக ஒரே அமௌண்ட்டாக போடலாம். அதுக்கும் ஏதோ ப்ராப்ளம் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரே நாளில் அத்தனை எல்லா இந்தியன் ஃபுல்லாக மட்டும் இல்லை, வெளியும் நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. இந்தியன் ஃபுல்லாக தான் யூஸ் பண்ணுறாங்க மோஸ்ட்லி. அவங்களுக்கெல்லாம் தான் மணி ட்ரான்ஸ்ஃபர் அது வந்து ரொம்ப டேட் ஆகும்னு நினைக்கிறேன். அது இந்த ப்ராப்ளத்தை எப்படி சால்வ் பண்ண போகிறாங்கன்னு தெரில. அப்புறம் கேஒய்சி அப்டேட் எல்லாம் பண்ணிடுங்க, மறக்காமல் பண்ணிடுங்க. அது மூலமாக மட்டும்தான் உங்களுக்கு தான் பணம் போகுது. கேஒய்சி அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் அமௌண்ட்டு யாருக்கும் வேறு யாருக்கும் ட்ரான்ஸ்ஃபர் ஆகாது அப்படின்றதான் ஒரு இது நோக்கம். வேறு ஒரு எந்த ஒரு தப்பான நோக்கமும் இல்லைன்னு நினைக்கிறேன். நான் சொல்கிறேனேன்னு நீங்கள் இந்த ஆப்பை யூஸ் பண்ண வேணாம். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் மட்டும் இந்த ஆப்பை யூஸ் பண்ணுங்கள். சரிங்களா கைஸ்? சரி கைஸ், நிறைய பேருக்கு வந்துட்டு இது ஹெல்ப்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஹெல்ப்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருந்தால் ப்ளூ கலர் ஹார்ட் மட்டும் கமெண்டில் போடலாம் கைஸ். சரி கைஸ், இன்னொரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். இனிமேல் my MD sir பேசினா அது என்ன பேசியிருக்காரு அப்படின்றத நம்ம தெளிவாக நம்ம யூடியூப் சேனலில் சொல்லுவோம். மறக்காமல் நம்ம சேனலை செக் பண்ணுங்கள். MD sir பேசியிருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் வந்து வீடியோவாக போடுறேன், என்ன சொல்லியிருக்காரு, என்ன சொல்ல வராரு அப்படின்றதெல்லாம். சரி கைஸ், இன்னொரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். Bye guys.